ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் கடத்தல் சிகரெட்டுகளின் பழக்கம் புதிய விஷயமல்ல. ஆனால் சமீபத்திய தரவுகளின்படி இந்த போக்கு அதிகரித்து வருகிறது. 2024ஆம் ஆண்டில் மட்டும் 300 மில்லியன் சிகரெட்டுகள், அதாவது 15 மில்லியன் பாக்கெட்டுகள் சுவிட்சர்லாந்துக்கு கடத்தப்பட்டுள்ளன. இது 2020 விட 50% உயர்வு என்பதை தரவுகள் காட்டுகின்றன. ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிப்பதுடன் இந்த கடத்தல் சுவிஸ் பொருளாதாரத்துக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்துகிறது. கடந்த ஆண்டு மட்டும் சுவிஸ் அரசு 76 மில்லியன் பிராங்குகள் புகையிலை வரி வருவாயை இழந்துள்ளது. இந்த தகவலை ஐரோப்பாவில் சட்டவிரோத சிகரெட் நுகர்வு குறித்து KPMG ஆலோசனை நிறுவனம் நடத்திய ஆய்வு வெளியிட்டது. KPMG ஆய்வு 38 ஐரோப்பிய சந்தைகளை ஆராய்ந்துள்ளது. இதன்படி சுவிட்சர்லாந்துக்கு கடத்தப்படும் சிகரெட்டுகளில் பெரும்பாலானவை கொசோவாவிலிருந்து 80 மில்லியன், செர்பியாவிலிருந்து 20 மில்லியன் மற்றும் போர்ச்சுகலிலிருந்து 10 மில்லியன் வருகின்றன. ஆனால் இந்த தரவுகள் முழுமையாக துல்லியமானவை அல்ல. ஏனெனில் பாதிக்கும் மேற்பட்ட கடத்தல் பாக்கெட்டுகளின் மூலத்தை துல்லியமாக அடையாளம் காண முடியவில்லை. 2020 முதல் 2024 வரை சட்டபூர்வமான சிகரெட் விற்பனை 9 பில்லியனிலிருந்து 7.5 பில்லியனாக குறைந்துள்ளது. அதே நேரத்தில் சட்டவிரோத சிகரெட்டுகளின் நுகர்வு 50% அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத சிகரெட்டுகள் மொத்த நுகர்வில் 3.5% உள்ளது. இது ஒப்பீட்டளவில் குறைவாக இருந்தாலும் இந்த எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. 2024ஆம் ஆண்டு ஐரோப்பா முழுவதும் 52.2 பில்லியன் சட்டவிரோத சிகரெட்டுகள் நுகரப்பட்டன. இது மொத்த சந்தையில் 10%. பிரான்ஸ் இதில் குறிப்பிடத்தக்க பாதிப்பை சந்தித்துள்ளது. 2024 முந்தைய ஆண்டை விட 2 பில்லியன் சிகரெட்டுகள் கூடுதலாக சட்டவிரோதமாக நுகரப்பட்டன. பிரான்சில் 3 சிகரெட்டுகளில் ஒன்று கள்ளச்சந்தை அல்லது கடத்தல் சிகரெட்டாக உள்ளது. இதனால் 37.6% பங்குடன் ஐரோப்பாவில் முதலிடத்தில் உள்ளது. KPMG ஆய்வின்படி 38 சந்தைகளில் ஆய்வு செய்யப்பட்ட அதிகாரிகள் மொத்தம் 19.4 பில்லியன் யூரோக்கள் வரி வருவாயை இழந்துள்ளனர். சட்டவிரோத சிகரெட் சந்தையில் சுமார் 60% கடத்தல் பொருட்களாகவும் 40% போலி பொருட்களாகவும் உள்ளன. மால்போரோ மற்றும் வின்ஸ்டன் போன்ற பிரபல பிராண்டுகள் சட்டவிரோத தொழிற்சாலைகளில் பெரும்பாலும் தரம் குறைந்த புகையிலை மற்றும் அறியப்படாத பொருட்களை பயன்படுத்தி போலியாக உற்பத்தி செய்யப்படுகின்றன. தரக்கட்டுப்பாடு இல்லாததால் இவற்றால் ஏற்படும் ஆரோக்கிய அபாயங்களை மதிப்பிடுவது கடினம் என்று தெரிவிக்கப்படுகிறது.
சொடோமோ ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு ஒன்றை வெளியாகி சுவிட்சர்லாந்து மக்களுக்கு நடுநிலைமை இப்போது சுவிஸ் இலட்சியங்களில் 7வது மற்றும் கடைசி இடத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளது. நேரடி ஜனநாயகம், கூட்டாட்சி முறை மற்றும் இராணுவம் ஆகியவற்றை உள்ளடக்கிய சுவிஸ் அரசியல் அமைப்பு மக்கள் மிகவும் மதிக்கும் மதிப்பாக உள்ளது. 57% பங்கேற்பாளர்கள் இதற்கு ஆதரவு தெரிவித்து இதை முதலிடத்தில் வைத்துள்ளனர். நிலையான மற்றும் நம்பகமானதாக கருதப்படும் சுவிஸ் பொருளாதார மாதிரி 46% ஆதரவோடு இரண்டாவது இடத்தில் உள்ளது. நாட்டின் இயற்கை அழகு மூன்றாவது இடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து உறுதியான விருப்பமும் உறுதியும், மொழி மற்றும் கலாசார பன்முகத்தன்மை, இறையாண்மை மற்றும் ஒற்றுமை ஆகியவை 39% ஆதரவுடன் உள்ளன. நடுநிலைமையை முக்கியமான பண்பாக 30% பங்கேற்பாளர்கள் மட்டுமே மதிப்பிட்டுள்ளனர். இது மிக குறைந்த ஆதரவு பெற்ற பண்பாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.